8 செகண்ட், சரியா 8 செகண்ட். எக்ஸ்எம்எல்ஏ பிகிலே பிகிலே பிகிலே. 8:31, 8:31. கண்ணாடி இளையராஜாவோட மாடு. லாவண்ய கண்ணாடி 8:41.
8 செகண்ட். சின்ன காளை, சிறிய காளை, அழகான காளை.
மைகண்டி வாரி வாரி 8:88.
88. 9 செகண்ட் 31 9 செகண்ட் 31.
கேன்சல் பண்ணு, ரெண்டாவது ரவுண்ட் போடுறோம். First round cancel. கூட்ட சிலுக்கு.
லெஃப்ட் அபாரமா போறா. ஓடிய வேகம் 8 செகண்ட் 33 பாயிண்ட். 8 செகண்ட் 33.
மாறி மாறி போகும். ஆளுட புரிய மாப்பிள அப்பா right side right side சென்று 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 ரைட் சைடு அபாரமா அட்டகாசமா 9 0 5 5.
Left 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 centre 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 centre. ஓடிய வேகம் 8 செகண்ட் 33 பாயிண்ட். 8 செகண்ட் 33 பாயிண்ட்.
அப்பா left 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 BGM மகாராணி ராணி அம்மா ராணி உள்ள லெஃப்ட் போறா 20 17. அப்பா லெஃப்ட் சென்று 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 left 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 சென்று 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 ரைட் சைடு பாலகுரி மாணிக் பாஷா ரைட் சைடு ரைட்ல போறா ரைட் சைடு வாரம் வாரம் வலது பக்கம் புன்னா ரைட்ல போகுது திருப்பத்தூர் வட்டவால் வட்டவால் ராணி ரைட் சைடு ரைட்ல போறா ரைட் சைடு தைரியமான ராணி அழகா போறாண்டா வாரம் வாரம் வலது பக்கம் வால் ரைட் சைடு சென்ற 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 ரைட் சைடு ரைட் சைடு சின்னார் சிட்டுக்குருவி குரூப்ஸ் ராமசாமி ஐயருடைய ரைட் சைடு அழகா வரண்டா அட்டகாசமா சின்ன கண்ணு நிமிடப்பட்டு குட்டி ஆப்பிள் பல்லு போடாத கண்ணு. ரைட் சைடு சென்று சென்று சென்ற சென்ற சென்று காட்டு வீரப்பள்ளி தனிக்காட்டு ராஜா உள்ள சென்று நடுமந்தையில் நடு வீதியில் 8. ரைட் சைடு ரைட் சைடு ரைட் வார வார வலது பக்கம் அழகா போறாண்டா கண்டு சேமனு வீரா 8 செகண்ட்.
ரைட் சைடு ரைட்ல போறா. Right side right side right side right side right side. ஓடிய வேகம் லெஃப்ட் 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 சார். தெருவுல லெஃப்ட் தெருவுல லெஃப்ட் தெருவுல லெஃப்ட் உள்ள லெஃப்ட். சென்ற நேரம்
மாடு ஏறு விடாத, ஏறு விடாத.
ரைட்ல போறா. ரைட் சைடு அப்பா ரைட்ல போறா. தெருவுல ரைட் சைடு மந்தில ரைட் சைடு. சென்ற நேரம்
ஏய் ஹலோ விலாசம் ஏய் தம்பி 11 செகண்ட் 0 6 5. லெஃப்ட் Left left ஆர்கோட்டாவே மகாராஜா ராஜா மகாராஜா ஃபுல்லா எட்டு போறான். 224. Left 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 அழகா போறான்டா. மதுரைப்பட்டு அசோக் புலி 8.
சரியோடு வந்தான். ரைட் சைடு திறமை என்ன ஆசை இருந்தா right side.
Right side, right side. சின்ன பொண்ணு, பருவ பொண்ணு எல்லாம் ரைட்ல போறா. 8 செகண்ட் 61 ரூபாய். 8 second. Right side, right side, right side. ரைட்ல போறா. 190 ரைட் ராணா ஃபுல்லா ரைட் சைடு. வேற ஓரம் வலது பக்கம் 9. அப்பா ரைட் சைடு சாமி நந்தி ராணி ஊராட்சி மன்ற தலைவர் சிவகுமார் ஐயாவுடைய ரைட் சைடு 9 செகண்ட்.
Right side, right side, right side, right side. தைரியமான கால, வலுவான கால, பவரான கால. போராளி திட்டத்தை. ரைட் சைடு, ரைட் சைடு. சின்ன காளை, சிறிய காளை, அழகான காளை, அற்புதமான காளை. தெருவில் ஃபுல்லா right side. Left, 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 left. 55 point. 8 second. Right side, right side, right side, right side, right side. அருமையா போகுது. கேசி வீரமணி மண்ணின் மைந்தன். Left, left side, left, left. அருமையா left, left side, left, left, left. சரியா 87. Right side, right side, right side, right side, right side, right side. சின்ன காளை, சிறிய காளை, அழகான காளை. 10 second. Right side, right side, right side, right side. சின்ன காளை, சின்ன காளை, அழகான காளை, அற்புதமான காளை. சின்ன சிறுவன் சென்ற நேரம் 1 second. Right side, right side, right side, right side, right side, right side, right side. ஓடிய வேகம் 1 செகண்ட். அப்பா சண்டை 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 சண்டை. Left, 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 left. Right side, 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 right side. சண்டை நேரம். ரைட் சைடு 16. அப்பா ரைட்ல போனா மணி ஓசை வரவேற்போடு.
Right side, right side, சென்ற நேரம் நேரம். Right side, right side, right side, right side, right side. சின்ன காளை, சிறிய காளை, அழகான காளை. அது சென்ற நேரம் சரியாக. தைரியமான காளை, வலுவான காளை. 66. 8 ஓடிய நேரம் 8 செகண்ட். Right side, right side, right side, right side. அப்பா கொம்பில் அலங்காரத்தை பார். 9 உன்னை வளர்த்துக்கிறாங்க பரிசு உள்ள வந்து. Right side, right side, right side, right side, right side. அங்க போய் சண்டை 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 சண்டை. போடு போடு. 9 53.9.
பாருக்குது பாருக்குது.
Left, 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 left.
Junior best best 8.69.
8 second. Right side, right side, ரைட்ல போறோம், ரைட்ல போறோம். தெருவுல ரைட் சைடு, மஞ்சள ரைட் சைடு, வீதியில ரைட் சைடு. அது சென்ற முடிந்த நேரம் சரியாக. Right side, right side, right side, right side, right side. பயங்கரமா போகிறா, அபாரமா போகிறா, அட்டகாசமா போகிறா. போடுங்க. 9 செகண்ட், சரியா 9 செகண்ட். Right side, right side, right side, right side.
பாருக்குது.
Right side, right side.
8.51.
Left, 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 left. சின்ன காளை, சிறிய காளை, அழகான காளை. சென்ற நேரம். Left, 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 left. சண்டை, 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 சண்டை. சண்டை சண்டை. 9. Right side, right side, right side. 8 second, 86.
ரைட் சைடு அங்க போயிட்டு right side right side right side right side right side right side பாருங்களா பாருங்களா பாருங்களா. ஓடிய வேகம் 9 செகண்ட். போடு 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 தூக்கு தூக்கு ஓடிய நேரம் 8 செகண்ட்.
என்ன தைக்கம், என்ன தாமதம், கொண்டு வச்சு தட்டி விடு.
ரைட் சைடு ரைட் சைடு ரைட்ல போறோம். அப்பா சண்டை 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 போடு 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 ஓடி
தட்டி விடு.
சண்டை right side right side ribbon ribbon violet by பார் ரிபன் ரிபன் அழகை பார் ரைட் சைடு அது சண்டை நேரம் நேரம் சரியா 9 செகண்ட்.
லெஃப்ட் சண்டை.
சண்டை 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 போடு போடு ஓடி 8 செகண்ட் 42 பாயிண்ட் 8 செகண்ட் 42 பாயிண்ட்.
கொல்லகுட்டை வெள்ளைப்புறம் 8:42, 8 செகண்ட் 42 பாயிண்ட்.
வாழ்த்துக்கள் தலைவர்.
Right side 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 ஓடிய வேகம் 8 செகண்ட் 95 பாயிண்ட் 8 செகண்ட் 95 பாயிண்ட்.
முள்ளுப்பட்டி சந்தை ஸ்பீடு கிங் முள்ளுப்பட்டி சந்தை 8:95.
Left sir சண்டை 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 போடு போடு போடு. தில்லு இருந்தா போடு கைய, தில்லு இருந்தா தொட்டு பார். 9 ரைட் சைடு ரைட் சைடு வாணி ஆண்டாளி காலை டிஎஸ்பி தான் முடிந்தா டிஎஸ்பி மேல தொட்டு பாரா. ஓடிய நேரம் 9 செகண்ட் 99 பாயிண்ட்.
திருப்பத்தூர் சிவசக்தி எக்ஸ்பிரஸ் 8:53.
53 பாயிண்ட் 8 செகண்ட். ரைட்ல போறான். ரைட் சைடு ரைட் சைடு சின்ன காலை சின்ன காலை அழகான காலை ரைட் சைடு சென்ற நேரம் சரியாக
7.
தைரியமா போடு. வெள்ள காலை வெள்ள மைனா வெள்ள ரோஜா. திறமை இருந்தா தைரியம் இருந்தா 8 செகண்ட் 90 பாயிண்ட் 8 செகண்ட்.
அழகான சரித்திர நாயகன் 8:90.
ரைட் சைடு எல்லாம் ரைட்ல போகிறா. 266 நம்பர் சண்ட்ரா சன் ரைட் சைடு 72 நம்பர் வாணி மாடு எக்ஸ்எம்எல்ஏ துப்பாக்கி தோட்டா சன் ரைட் சைடு 10.
ரைட் சைடு, ரைட் side, ரைட்ல போறோம். ரைட் சைடு, ரைட் சைடு, மஞ்சள வீதியில புள்ளம். ரைட் சைடு சென்ற நேரம் சரியாக.
Right side, right side,
Right side, right side, right side, right side, right. உஷார், மந்தையில், தெருவில், வீதியில் இருக்கின்ற ரசிகர்கள் உஷார். ஓடிய நேரம் right side, right side, right side. Plastic paper வரவேற்போடு அது ஓடி முடிந்த 8 செகண்ட் 56 பாயிண்ட், 8 செகண்ட் 56 பாயிண்ட்.
அச்சமங்கலம் கருப்பு காட்டாரி 8:56.
சண்டை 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 சண்டை. ஓடிய நேரம் 8 second. Right side, right side, right side, right side, right side, right side, right side,
right side, right side, right side. ஓடிய
8 second 54 point, 8 second 54 point.
Kolarpedai lady super star 8:54. Reddy.
மாடு கொண்டு நண்பர்களே தாசில்தார் சந்திரா அப்பா உள்ள சந்திர சார் வருகின்ற காலை 10 இழுத்து விடு. டோக்கன் நம்பர் 214. ஒசூர் கமல் ரெட்டி. லெப்ட்ல மாடு போ சார், லெப்ட்ல வாரிக்கொல்லிய மாடு, லெப்ட் வாரி
Left left sir, left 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 left. அடுத்த எந்த ஊரா? சண்டை சண்டை. அடுத்த எந்த ஊரா? அடுத்த எருதை கொண்டு வா, அடுத்த எருதை கொண்டு வா. ஓடிய வேகம்.
உள்ள left left left.
Right side, right side, right side, right side. அடுத்த எந்த ஊரா? அடுத்த எந்த ஊரா? அடுத்த எருதை கொண்டு வா, அடுத்த எருதை ஊரா? அடுத்த 9 second 07 point. Right side, right side, right side. அடுத்த எந்த ஊரா? அடுத்த எந்த ஊரா? அடுத்த எந்த ஊரா? ரைட் சைடு. அடுத்த எந்த ஊரா? அடுத்த எருதை கொண்டு வா, அடுத்த எந்த ஊரா? ஓடிய வேகம் சஞ்சாக.
214.
Left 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 left. அடுத்த எருதை கொண்டு வா. சண்டை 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 சண்டை. அடுத்த எருதை ஊரா? அடுத்த எருதை ஊரா? அடுத்த எருதை கொண்டு வா. 9 second 15 point, 9 second 15 point.
Hosur Kamal Reddy 9:15.
Left left left. அடுத்த எருதை கொண்டு வா. லெப்ட் போறான். அடுத்த எருதை கொண்டு வா. எருதுக்கு சொந்தக்காரன். அடுத்த எருதை ஊரா? ஓடிய நேரம் 10 செகண்ட் 02 பாயிண்ட்.
இயேசுவே சத்தியமன் ஆஜி. Right side, right side, right side. Left Sakthiamma ஆத்தி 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 வார வாரம் வலது பக்கம் உள்ள ரைட் சைடு, ரைட் சைடு.
பாக்ஸ் ரோட் சத்தியம்மன் 9:49.
9 செகண்ட் 49 பாயிண்ட்.
Right side. அடுத்த எருதை கொண்டு வா. ரைட்ல போறா. அடுத்த எருதை விடுறா. அடுத்த எருதை விடுறா. அடுத்த எருதை விடுறா. ஓடிய நேரம் 9 second 24 point. Left, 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 right side, right side, right side. அடுத்த எருதை கொண்டு வா. அடுத்த எருதை விடுறா. அடுத்த எருதை விடு. அடுத்த எருதை விடு. ஓடிய நேரம் 9 second 27. Right side, right left sir, right left sir, right left sir. தெரு ரைட். ஓடிய நேரம் சரியாக 10.
ரைட்
ரைட் சைடு. சண்டை, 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 சண்டை. போடு, போடு. உஷார், உஷார். ஓடிய நேரம் 8 செகண்ட் 96.
பலாடு பைபாஸ் ராணி.
Right side, right side. சண்டை, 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 சண்டை. ஓடியம் 8 செகண்ட் 68 பாயிண்ட். 8 செகண்ட் 68 பாயிண்ட். சிறப்பாக சென்ற நேரம் சரியாக 11 செகண்ட் 34.